வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். பராபவ தமிழ் புத்தாண்டு கந்தாய பலன் வரிசையில் தனுசு, மகரம், கும்பம், மீனராசி. இந்த பதிவில் kanthaya palan என்பது சித்திரையில் பிறக்கும் ஒவ்வொரு தமிழ் புத்தாண்டிலும் 12 ராசி 27 நட்சத்திரங்களுக்கு பலாபலன் எப்படி இருக்கும் என்பதை கணக்கீடு செய்யும் முறை. பழம்பெரும் இலக்கியம் வரலாற்றில் கந்தாயம் என்ற சொல் விவசாயம் சார்ந்த செய்திகளுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஜோதிடத்தில் ராசி நட்சத்திரங்களின் தனயோக அமைப்பை சொல்ல வந்த எளிய முறைதான் கந்தாயம். இங்கு சொல்லப்படும் பலன்கள் பொதுவானவை, உறுதியானதோ இறுதியானதோ அல்ல. இது ஜாதக பலனும் அல்ல. இதே ராசி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் kanthaya palan பொய்த்து அட்டகாசமான வாழ்க்கையை வருடம் முழுவதும் வாழலாம். அதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகோ ஓஹோ என சொல்லிய ராசி நட்சத்திரக்காரர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் புரியாமல் திகைத்தும் போகலாம். இரண்டுக்குமே வாய்ப்பு இருக்கிறது என்பதை மனதில் கொண்டு பலன்களுக்குள் வாங்க. இன்னும் விரிவான தகவல்களுக்கு முந்தைய பதிவுகளின் முன்னுரையை கேளுங்க. தெளிவாக விளக்கம் சொல்லியிருக்கேன். dhanusurasi kanthaya palan. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பராபவ தமிழ் புத்தாண்டில் ஆதாயம் 14, விரயம் 11. ஒரு சாதகமான ஆண்டுதான். ஆதாயத்தை விட விரயம் குறைவாக இருந்தால் எல்லாமே நம் கைக்குள் இருக்கும், கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும், எல்லை மீறி போய்விடாது. 1000 பிரச்சனைகள் சொல்லுங்க, அத்தனைக்கும் மூல காரணம் பணமாக இருக்கும். பணம் இருந்தால் பிரச்சனைக்கு கூட எவனும் வரமாட்டான், பயப்படுவான். ஆக இந்த வருடம் உங்கள் எண்ணங்களுக்கு செயல்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் ஆண்டாகவே இருக்கும். அடுத்து தனுசு ராசியில் அமைந்த மூலம் நட்சத்திரத்துக்கு கந்தாய அனுகூல தனப்பலன் என்ன? சித்திரை முதல் ஆடி வரையிலான 4 மாதங்கள் 6, அடுத்த 8 மாதங்கள் ஆவணி முதல் பங்குனி வரையிலான காலத்தில் தனமதிப்பு 0. முதல் 4 மாத அனுகூலத்தை அடுத்த 8 மாதங்களுக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படியானால் அவசரம் வேண்டாம், அகலக்கால் வேண்டாம், சக்திக்கு மீறிய செயல்பாடுகள் வேண்டாம், வாக்குறுதிகள் வேண்டாம். உங்கள் சுமையை நீங்கள் தான் சுமக்க வேண்டும் என்பதால் கவனம். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கந்தாய தன பலன் சித்திரை முதல் ஆடி வரையிலும் ஆவணி முதல் கார்த்திகை வரையிலும் 1. அன்றாட பணியாளர்களாக இருந்தால் மாதத்தில் 10 நாள் வேலை, அரசு பணியில் இருந்தால் கல்யாணம் காட்சி நல்லது கெட்டதுன்னு தான் தானு மணி அடித்த மாதிரி செலவுகள் வந்து நிற்கும். முதல் 8 மாதங்கள் ஏதோ வண்டி ஓடும். கடைசி 4 மாதங்கள் மார்கழி முதல் பங்குனி வரை தனப்பலன் 3. கொஞ்சம் மன சந்தோஷப்படுகிற மாதிரி இருக்கு, சமாளிக்கலாம். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை முதல் ஆடி வரையிலான 4 மாதங்களில் தனமதிப்பு 4ஆக இருக்கும். திடீர் திருப்பங்களும் விருப்பங்களும் நிறைவேறுவது சாத்தியம். சிக்கல்கள் இல்லாத சீரான வளர்ச்சி இருக்கும். ஆவணி முதல் கார்த்திகை வரை தனப்பலன் 2ஆக குறைகிறது. கடைசி 4 மாதங்கள் தனப்பலன் 1ஆக சரிகிறது. சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். இனி நீங்கள் தான் கவனம் எடுத்து செயல்பட வேண்டும். makara rasi kanthaya palan. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு பராபவ தமிழ் புத்தாண்டில் ஆதாயம் 2, விரயம் 8. 12 ராசிகளில் மோசமான ஆதாயம். அதைவிட 4 மடங்கு விரயத்தையும் சந்திக்கப் போகிற ராசியாக மகரம் இருக்கிறது. ஏழரை சனி முடிந்தும் கூட வெள்ளம் பாதித்த பகுதி மெல்ல மெல்ல சீரடையும் என்பது போல் நிதி நிர்வாகம் வரவு செலவு அமையப்போகிறது. கந்தாய அனுகூலம் குறைந்தால் மன அழுத்தம், நோய்கள், நிம்மதி குறைவு, சந்தோஷம் வந்தால் கூட அதை அனுபவிக்க முடியாத தடைகள், தொழில் நெருக்கடி போன்றவை ஏற்படும் என்பதே பலாபலன் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அடிகளை அளந்து போட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சித்திரை முதல் ஆடி வரையிலான 4 மாதங்களில் தனமதிப்பு 4. பெரிய பாதகமோ பாதிப்போ இல்லை. வருவாய் ஆதாரங்களில் தேக்க நிலையோ ஏக்க சூழலோ இல்லை என்கிற போது குடும்ப சந்தோஷம் குறைவில்லாமல் இருக்கும். ஆவணி முதல் கார்த்திகை வரையிலான 4 மாத காலம் தனமதிப்பு 2. சீரான பயணத்தில் இது ஒரு வேகத்தடைதான். நிதானிக்க வேண்டிய கட்டாயம் வரும். எது முக்கியம், எதற்கு முக்கியத்துவம் என்பதை முடிவு செய்தே செயல்படுத்த வேண்டும். கடைசி 4 மாதங்களான மார்கழி முதல் பங்குனி வரையிலான 4 மாதங்களில் இன்னும் கீழே இறங்கி தனப்பலன் 1ஆக மாறுகிறது. எதிர்பாராத ஒன்றுதான், சமாளித்துதான் ஆக வேண்டும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு kanthaya palan முதல் 4 மாதங்களில் 7 என இருக்கிறது. இவ்வருட கந்தாய பலனில் உச்சபட்ச மதிப்பே 7 தான் என்கிற போது தனபண வசதிகளுக்கு எந்த குறையும் வராது. குடும்ப மகிழ்ச்சி கூடும், சுபகாரியங்கள் கைகூடும், வேண்டியவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுக்கலாம், ஆரோக்கியம் மேம்படும். இரண்டாவது பகுதியான ஆவணி முதல் கார்த்திகை வரையிலான காலகட்டத்தில் நிலைமை முற்றிலும் மாறுகிறது.
சற்றும் எதிர்பாராதது. தனப்பலன் 0. முந்தைய மாதங்களில் திட்டமிட்ட பணிகள் கூட மிகுந்த சிரமத்தின் பேரில் நடக்கும் அல்லது தாமதமாகும். விருந்துக்கு முன்னால் கசப்பு மருந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இந்த 4 மாதங்களை கடந்துவிட்டால் மார்கழி முதல் பங்குனி வரையிலான காலகட்டத்தில் மதிப்பு 4ஆக உயர்கிறது. ஒரு தேக்க நிலை சீராகிவிடும். பிரச்சனைகளை சரி செய்து மறுபடியும் பிஸியாகலாம். அவிட்டம் 1, 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை முதல் ஆடி வரையில் கந்தாய பலன் தனமதிப்பு 2. ஆவணி முதல் கார்த்திகை வரையிலான 4 மாதத்தில் தனமதிப்பு 1. மார்கழி முதல் பங்குனி வரையிலான 4 மாத kanthaya palan மதிப்பு 2. ஆக பராபவ வருடத்தில் பெரிய அளவில் சாதக நிலை என்று சொல்வதற்கு இல்லை. சுதந்திரமாக செயல்பட முடியாத தடைகள் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் யோசித்து செயல்பட வேண்டிய கட்டாயம் இருக்கு. கும்பராசி. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு பராபவ தமிழ் புத்தாண்டில் ஆதாயம் 2, விரயம் 8. இது சந்தோஷமான செய்தி அல்ல. உண்மையை சொல்ல போனால் எல்லா திசையும் மூடப்பட்டிருக்கிறது. எதிர்நீச்சல் போட்டுத்தான் ஆக வேண்டும். மனம் தளர்ந்து விடாமல் சமயோஜித சிந்தனையோடு செயல்பட்டால் பட்ட காலிலேயே படும் என்பதை பொய்யாக்கி சமாளித்து விடலாம். அவிட்டம் 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை முதல் ஆடி வரையில் கந்தாய தனமதிப்பு 2. இது ஆமை வேகமும் அல்ல, புலிப்பாய்ச்சலும் அல்ல, ரெண்டும் கட்டான். இத்தோட போச்சே, ஏதோ ஒரு நல்ல காலம், எல்லாம் கடவுள் புண்ணியம், இப்படியெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனையின் பொருட்டு சொல்வோம் இல்லையா, அப்படி சொல்கிற மாதிரியான நிலைதான். அடுத்து ஆவணி முதல் கார்த்திகை வரையிலான 4 மாதத்தில் தனமதிப்பு 1. சந்தோஷம் வந்தால் பின்னாலேயே சங்கடமும் வந்து சேர்வது போல் தனமதிப்பு குறைந்து உங்களை தள்ளாட வைக்கும். பெருசாக உடன்பாடு இருக்காது. உடல் நலத்தில் கவனம் வைங்க. கோபதாபங்களை மூட்டை கட்டுங்க, விட்டு கொடுங்க, கையடக்கி செலவு செய்யுங்க. மார்கழி முதல் பங்குனி வரையிலான 4 மாதங்கள் கந்தாய மதிப்பு 2. முந்தைய மாதத்தை கணக்கிட்டால் ஒரு முன்னேற்றம் மாதிரி தெரிந்தாலும் சொல்லிக் கொள்கிற மாதிரி இல்லை. வந்ததை வரவில் வைத்து செய்ததை செலவில் வைக்கும் நேரம்தான். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை முதல் ஆடி வரையில் தனப்பலன் 5. பிரமாதமான துவக்கம். சாரல் மழை, தூறல் மழையெல்லாம் இல்லை, அடமழை. சரளமான பணப்புழக்கம் இருக்கும். தேவைகளை தேடி அறிந்து செயல்படுத்தலாம். ராஜ வைத்தியம் செய்து ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். நெருக்கடியோ சங்கடமோ சந்தோஷ குறைவோ வராது. வந்தாலும் புறந்தள்ளி தீர்வு காணலாம். இது முதல் 4 மாத நிலவரம். அடுத்த 4 மாதம் ஆவணி முதல் கார்த்திகை வரை தனப்பலன் 2. மாத சம்பளம் வாங்குபவர்களுக்கு நிலையான வருமான யோகம் இருக்கும்.
மாதம் முடிந்தால் கையில் சம்பளம். அப்படி இருப்பவர்களுக்கு தேவையில்லாத செலவுகள், திட்டமிடாத செலவுகள் வந்து திகைக்க வைக்கும். இது இப்படின்னா கடைசி 4 மாதம் மார்கழி முதல் பங்குனி வரை தனப்பலன் 0. இந்த கந்தாய பலனை முன்கூட்டியே தெரிந்து கொள்வதில் என்ன பலன்னா, இந்த வருஷம் இப்படித்தான் இருக்க போகிறது என்று முன்கூட்டியே தெரிந்து விடுவதால் அதற்கேற்ப திட்டங்களை போட்டுக்கொள்ளலாம், தீட்டிக் கொள்ளலாம். பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை முதல் கார்த்திகை வரையிலான 8 மாதங்கள் தனப்பலன் 0. கவலை, நெருக்கடி, சந்தோஷமின்மை, உறவுகளில் விரிசல், புரிந்து கொள்ளாமை, ஆரோக்கிய குறை, அவசியமற்ற செலவுகள் என ஒன்று போனால் ஒன்று வரும். தளராதீங்க, சாப்பிடாம உடலை வருத்திக்காதீங்க, கவலைப்படுறதை நிறுத்திக்கங்க, இதுவும் கடந்து போகும். கடைசி 3 மாதம் மட்டும் கொஞ்சம் தளர்வு தெரியுது. தனப்பலன் 3. இது போதுமானதல்ல என்றாலும் சமாளிக்கலாம். meena rasi kanthaya palan. மீனராசியில் பிறந்தவர்களுக்கு எதிர்வரும் பராபவ தமிழ் புத்தாண்டில் ஆதாயம் 14, விரயம் 11. திருப்திகரமான சூழல்தான். தேவைக்கு அதிகமாக பணமும் வரும். அதற்கேற்றாற்போல் செலவுகளும் ஆகும். அதையும் தாண்டி சிறு சேமிப்பு உருவாகும். கவலை, வருத்தம் தரும் நிகழ்வுகள் எதுவும் வராது. உங்கள் நலன் விரும்பிகளின் நலனில் உரிய அக்கறை செலுத்த முடியும். அவர்களின் தேவைகளையும் பூர்த்தி செய்ய முடியும். ராசி நிலை இந்த அளவில் இருக்க ராசியில் அமைந்த நட்சத்திரங்களின் நிலையை பார்க்கலாம். பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் 8 மாதம் சித்திரை துவங்கி கார்த்திகை வரை தனப்பலன் சொல்லிக் கொள்கிற மாதிரி இல்லை, 0. பணம் எவ்வளவு வந்தாலும் செலவாகும். சதா சர்வ காலமும் யோசனை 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 தான். சாதாரண விஷயத்தை செயல்படுத்த கூட யோசனை காட்டுக்கும் மேட்டுக்கும் போகும். என்ன செய்யறது, நிலவரம் அப்படி. இதில் இருக்கும் சாதக அம்சம் என்னவென்றால் இது kanthaya palan, ஜாதக பலன் அல்ல. கடைசி 3 மாதம் மட்டும் கொஞ்சம் தளர்வு வழி தெரியுது. தனப்பலன் 3. முந்தைய மாதங்களோடு ஒப்பிடும்போது இது எவ்வளவோ பரவாயில்ல. நின்று நிதானித்து மூச்சு விட அவகாசம் கிடைக்கும். இது போதுமானதல்ல என்றாலும் சமாளிக்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை முதல் ஆடி வரையிலான காலகட்டத்தில் தனப்பலன் 3. ஆரம்பம் நல்லா தான் இருக்கு. கையை கடிக்காமல், கடன் வாங்காமல், வாங்கிய கடனுக்கு சாக்கு போக்கு சொல்லாமல் நாட்களை நகர்த்த போதுமானதாக இருக்கும். சொந்த தேவைகளை ஓரளவு பூர்த்தி செய்து கொள்ள முடியும். மருத்துவ செலவுகளை தள்ளி போடாமல் உடனுக்குடன் செய்து கொள்ள முடியும். ஆவணி முதல் கார்த்திகை வரையிலான அடுத்த 4 மாதங்கள் கந்தாய பலனுக்கே உரிய பலன் தெரியுது.
4 மாதம் நல்லா இருந்தால் அடுத்த 4 மாதம் இழுபறிதான், இறங்கு முகம்தான், தோல்வி தொய்வுதான். அந்த வகையில் பார்க்க போனால் தனப்பலன் 1. கடைசி 4 மாதங்கள் மார்கழி முதல் பங்குனி வரையிலும் கூட அதே தனப்பலன் 1. ஆக கடைசி 8 மாதங்கள் இருப்பதை வைத்தே ஒப்பந்த வேண்டியதுதான். எது அவசியமோ எது அத்தியாவசியமோ அதற்கு மட்டும் முன்னுரிமை கொடுத்தால் போதும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பராபவ ஆண்டின் kanthaya palan சித்திரை முதல் ஆடி வரை 6. உங்கள் காட்டில் மழைதான் போங்க. பல வகையில் வருமான யோகங்கள் இருக்கும். தொழிலிலிருந்து வரலாம், விவசாயத்திலிருந்து வரலாம், வண்டி வாகனங்கள் வழியாக வரலாம். எல்லாமே லாபகரமாக இருக்கும். தோல்வி இருக்காது, கேள்வி கேட்பார் இல்லை. நானே ராஜா நானே மந்திரின்னு நீங்கள் உங்கள் செயல்களை செம்மையாக செய்து கொண்டிருக்கலாம். அடுத்த 4 மாதங்கள் ஆவணி முதல் கார்த்திகை வரையில் கொஞ்சம் இறங்கு முகம்தான். தனப்பலன் 2ஆம் மாறுது. ஒரு கட்டுப்பாடு தேவைப்படும். செயல்பாட்டின் வேகத்தை குறைக்க வேண்டியிருக்கும். நின்று நிதானித்தால் கடைசி 4 மாதங்கள் மறுபடியும் ஒரு ஏற்றம் வருது. தனப்பலன் 4ஆக மாறும். சமாளிக்க முடியும், தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும்படியும் அமையும் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.